பற்கள் மற்றும் ஈறுகள் பிரச்சனைக்கு தீர்வு. உங்களுக்கு பல் துலக்கும்போது ஈறுகளில் இரத்தம் வரத் தொடங்குவது, வாய் துர்நாற்றம் உங்களை சங்கடப்படுத்துவது, உங்களுக்கு அடிக்கடி வாய் புண்கள் வருவது. பற்கள் மற்றும் ஈறுகள் பிரச்சனைக்கு தீர்வு. உங்களுக்கு பல் துலக்கும்போது ஈறுகளில் இரத்தம் வரத் தொடங்குவது, வாய் துர்நாற்றம் உங்களை சங்கடப்படுத்துவது, உங்களுக்கு அடிக்கடி வாய் புண்கள் வருவது. வணக்கம் நண்பர்களே, உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி தொன்னூற்று ஐந்து சதவீதம் இந்தியர்கள் பற்கள் மற்றும் ஈறுகள் தொடர்பான ஏதேனும் ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், முரண்பாடு என்னவென்றால் எண்பத்து ஆறு சதவீதம் மக்கள் வாய் பிரச்சனைகளை இலகுவாக எடுத்துக்கொள்கிறார்கள். பற்கள் குழிகள், பற்களின் உணர்திறன், ஈறு அழற்சி, வாய் துர்நாற்றம், வாய் புண்கள் மற்றும் ஈறுகளில் இரத்தப்போக்கு போன்ற பிரச்சினைகள் மிகவும் பொதுவானதாகிவிட்டன. ஓரிடத்தில் நிலையாக இருந்து மனதை ஒருமுகப்படுத்தி பல் துலக்க வேண்டும் என்கிறது சித்த மருத்துவம். மக்கள் கிராம்பு எண்ணெயை வாய் கொப்பளிக்க பயன்படுத்திய போது வெறும் இருபத்தி ஒன்று நாட்களில் அவர்களின் வாயிலுள்ள கெட்ட பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது. பற்களில் உள்ள பிடிவாதமான மஞ்சள் தகடுகளும் குறைந்து ஈறுகள் கூட வலுவாக இருப்பது கண்டறியப்பட்டது. பற்களில் உள்ள பிடிவாதமான மஞ்சள் கறை குறைந்து ஈறுகள் கூட வலுவாக இருப்பது கண்டறியப்பட்டது. நீங்கள் வாயில் உடனடி புத்துணர்ச்சியை அனுபவிக்க விரும்பினால் ஆல்கஹால் சார்ந்த மவுத்வாஷ்களை வாங்க வேண்டாம். அவை எரிச்சலை ஏற்படுத்துவதாகவும் இதனால் வாய் புண்கள் ஏற்படுவதாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவை வாயில் உள்ள நன்மை பயக்கும் நல்ல பாக்டீரியாக்களை கூட கொல்லும். அதற்கு பதிலாக இருநூற்று ஐம்பது மில்லி தண்ணீரில் பத்து சொட்டு இந்த கிராம்பு எண்ணெயைச் சேர்க்க வேண்டும். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் உங்கள் வாயை கழுவ விரும்பினால் பாட்டிலை ஒரு முறை குலுக்கவும். பின்னர் இந்த கிராம்பு தண்ணீரை உங்கள் வாயில் நிரப்பி சில நொடிகள் அதை உள்ளேயும் வெளியேயும் சுற்றிக் கொண்டு பின்னர் துப்பவும். இது ஒரு அற்புதமான மவுத்வாஷ். அதனால்தான் இது பல்வலிக்கு ஒரு அற்புதமான தீர்வாகும். பல்வலியை நீக்குவது மட்டுமல்லாமல் உள்ளே ஏற்படும் வீக்கத்தையும் குணப்படுத்துகிறது. நீங்கள் பற்பசையில் ஒரு துளி கிராம்பு எண்ணெயைச் சேர்த்து பின்னர் தொடர்ந்து துலக்கலாம். அடுத்தது கொய்யா இலைகள். அவ்வப்போது வாய் புண்கள் உங்களை எரிச்சலூட்டினால் அல்லது தொடர்ந்து பல் துலக்கிய பிறகும் உங்கள் மூச்சு துர்நாற்றம் வீசினால் புதிதாக ஒரு கொய்யா இலை மரத்தில் இருந்து பறித்து அதை வாயில் இரண்டு நிமிடங்கள் மென்று பின்னர் சிறிது சாற்றை உள்ளே எடுத்து கரடுமுரடான பகுதியை வெளியே துப்பவும். உங்கள் வாய் புண்கள் எவ்வளவு வலியாக இருந்தாலும் இரண்டு நிமிடங்களுக்குள் நீங்கள் உடனடி நிவாரணத்தை உணருவீர்கள். கொய்யா இலைகளை சில நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். இந்த நீரை வாய் கொப்பளிப்புக்கு பயன்படுத்தலாம்.
கொய்யா இலை சாற்றை ஒரு ஜெல் போல செய்து வாய்ப்புண் உள்ள இடத்தில் தடவலாம். இது வாய்ப்புண்களை குணப்படுத்தவும் காயங்களை ஆற்றுவதிலும் பயனுள்ளதாக இருக்கும். இது வாய்ப்புண்களில் ஏற்படும் கிருமித் தொற்றை தடுக்கிறது. சுவாசத்தின் புத்துணர்ச்சி திரும்பும். டூத் பிரஷ் பதிலாக வேப்பங்குச்சிகளில் பல் துலக்க பற்கள் தூய்மையாகும், பல் அழுக்குகள் நீங்கி பற்கள் அழகாகும் என்றும் வலியுறுத்துகிறது. பசுமையான மரங்களிலிருந்து பூச்சி அரிக்காத நல்ல குச்சிகளை தேர்ந்தெடுத்து அவற்றை நீரால் கழுவி ஒரு பக்க நுனியை கடித்து பிரஷ் போல மாற்றிக்கொண்டு பல் துலக்க வேண்டும். ஆலமரத்தின் குச்சியை உடைத்து அதனை பற்களில் தேய்த்து வர பற்கள் உறுதி பெறும். மேலும் ஈறுகளில் வீக்கம், இரத்தக்கசிவு போன்ற பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வேப்பங்குச்சி கொண்டு பல் துலக்குங்கள். வேம்பு ஈறுகளை பலப்படுத்துகிறது மற்றும் உங்கள் பற்களுக்கு வலுவை வழங்குகிறது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இது உங்கள் ஈறுகளிலிருந்து இரத்தப்போக்குக்கு உதவுகிறது. மேலும் ஆரோக்கியமான மற்றும் வலுவான ஈறுகளை உருவாக்க உதவுகிறது. இந்த கசப்பான சுவை மூலிகை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. என்னதான் கடையிலிருந்து வாசம் நிறைந்த பற்பசை வாங்கி பல் தேய்த்தாலும் நம் கையால் பல் பொடியை அரைத்து அதில் பல் தேய்க்கும் சுகமே தனிதான். உதாரணத்திற்கு அந்த காலத்தில் சாம்பல் வைத்து பல் தேய்த்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஆரோக்கியமாக சொத்தை பல் இல்லாமல்தான் வாழ்ந்தார்கள். பல்பொடி வீட்டிலேயே தயாரிக்கும் முறை. ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் கிராம்பு பதினைந்து, பட்டை துண்டு ஐந்து இலிருந்து ஆறு, சுக்குத்தூள் நான்கு டேபிள் ஸ்பூன், சார்கோல் பவுடர் நான்கு டேபிள் ஸ்பூன். இந்த நான்கு பொருட்கள் இருந்தால் போதும். மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைத்தால் பல்பொடி தயார். முழுசுக்கை வாங்கி இடித்து ஒன்றும் இரண்டுமாக மிக்சி ஜாரில் போட்டால் மைய அரைப்பட்டுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. பற்பொடி கொண்டு பல் துலக்கினால் இது உடனடியாக இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. வீக்கம் குறையும். ஆயில் புல்லிங் என்பது காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் பல் துலக்குவதற்கு முன் வாயில் சிறிதளவு நல்லெண்ணெய்யை ஊற்றி பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரை வாய் கொப்பளிப்பதுதான். ஆயில் புல்லிங் எண்ணெய் வாயில் மட்டுமல்ல, உணவுக் குழாயிலும் தீங்கு விளைவிக்கும். பாக்டீரியாக்களை இணைத்து அதை வெளியே கொண்டு வருகிறது. அது உங்களுக்கு தீங்கு விளைவிக்காது. தேங்காய், எள் அல்லது கடுகு எண்ணெய் பயன்படுத்தலாம். நீங்கள் அதில் சில துளிகள் கிராம்பு எண்ணெயை கூட சேர்க்கலாம். ஆயில் புல்லிங் செய்வதால் ஈறுகள் மற்றும் வாயில் உள்ள புண்களும் விரைவில் குணமாகின்றன. வாய் சுத்தம். உணவு உண்ட பிறகு வாயை சுத்தம் செய்வது மிகவும் அவசியம். இந்த பழக்கத்தை தவறாமல் கடைபிடியுங்கள். இப்படி சுத்தம் செய்வதன் மூலம் பற்களில் சிக்கிய உணவுகளை அகற்றி வாயைகளில் உள்ள அழுக்கு சரியாக சுத்தம் செய்யப்படுகிறது. இது தவிர உணவு உண்ட பிறகு வாயை கொப்பளிக்கவும். இது வாயில் உள்ள பாக்டீரியாக்களை அழிக்கிறது. இதனால் வாய் துர்நாற்றம் மற்றும் பல் சொத்தை ஏற்படாமல் தடுக்கலாம். காலையில் எழுந்தவுடன் பல் துலக்குவார்கள். ஆனால் பகலில் பலவிதமான உணவுகளை சாப்பிட்ட பிறகு வாயில் பாக்டீரியாக்கள் வளருவதும், நாம் சாப்பிடும் உணவுகள், ஸ்நாக்ஸ், இனிப்புகள் பற்களுக்கு இடையில் சிக்கிக் கொள்வதும் சகஜம். இத்தகைய சூழ்நிலையில் இரவில் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் பல் துலக்குதல் அல்லது வாய் கொப்பளிப்பதன் மூலம் உங்கள் பற்களை நன்றாக சுத்தம் செய்யலாம். இப்படி செய்வது பற்களில் குழிவுகள் உருவாகும் வாய்ப்புகளை குறைக்கிறது. உங்கள் முடிவுகளை பகிரவும், உங்கள் கதை மற்றவர்களையும் ஊக்குவிக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு ஒரு கட்டை விரலை உயர்த்துங்கள். பார்த்ததற்கு மிக்க நன்றி.